2000 ஆண்டுகளுக்கு முன் இயேசு கிறிஸ்துவின் சீஷனான தோமா இந்தியாவில் காலெடுத்து வைத்து சென்னை சாந்தோமில் உயிர் நீத்த நாள் முதல் இந்த அடையாளம் ஆரம்பமானது. இந்த காட்டுத்தீ சற்று மெதுவாக பரவினாலும் அதற்கு பின் பல்வேறு காலகட்டத்தில் மேலை நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு வந்த மிஷனரிகளால் பரவத் தொடங்கியதோடு சமூக சமுதாய வளர்ச்சிக்கும் இந்தியாவில் வித்திட்டது. அதன் பின் எழுப்புதல் தீ இந்தியா முழுவதும் பரவத் தொடங்கியது. குறிப்பாக இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் மேலை நாட்டு மிஷனரிகள் இந்தியா வருவது மிக மிக வெகுவாக குறைந்தது. ஏனென்றால் இந்தியர்களை கொண்டு தேவன் இந்தியர்களை சந்திக்க ஆரம்பித்ததை அடுத்து எழுப்புதலின் காட்டுத்தீ இந்தியா முழுவதும் பரவத் தொடங்கியது. அதிக மிஷனரிகளின் வருகையால் தென்னிந்தியாவில் கிறிஸ்தவத்தின் வளர்ச்சி அதிகமாகவே இருந்தது. பிறகு தமிழ்நாட்டிலிருந்து எழுப்புதல் மொத்த இந்தியாவுக்கும் குறிப்பாக வட இந்தியாவுக்குள் நுழைந்தது. அன்று ஆரம்பித்த எழுப்புதல் கடந்த 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் காட்டுத்தீயாக பரவி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது.
2024 2024 ஏப்ரல் மாதம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்குது. அது இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்க, தமிழகத்தில் இருந்தால் பெரிய மாற்றங்கள் வரப்போகுது, வரணும் அப்படின்ற முக்கியத்துவப்படுத்தி பேசுகிறாங்க. அது இன்னும் உண்மைதான். இந்த உலகத்திலேயே தமிழகம் என்பது ஒரு ஸ்பெஷல் பிளேஸ். தமிழகம் என்றால் ஒரு ஹோலி பிளேஸ், ஒரு அமைதியான ஒரு இடம், ஒரு சமாதானமான இடம், ஒரு சந்தோஷமான இடம் இது தமிழகம். ஏன்னா இந்த தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பே பாருங்க, சமபூமியாக இருக்கும், மலைகள் எல்லாம் கம்மியாக இருக்கும், கல் முரடெல்லாம் இருக்காது, நல்ல சமபூமியாக இருக்கும், மண்வளம் மிகுந்தது, நல்ல விவசாய நிலம், எந்த பயிரை போட்டாலும் நல்லா விளையும், எங்கே தோண்டினாலும் தண்ணி வரும். அப்படிப்பட்டது இந்த தமிழக மண். இந்த தமிழகத்தில் இருந்தால் எழுப்புதல் வரும்னு சொல்லிட்டு மோகன் சி லாசரஸ் அவர்களும் அடிக்கடி சொல்வார். சமீப இந்த வருஷம் தொடக்கத்துலேருந்து அவர் அப்படி தான் சொல்லியிருக்காரு. அது உண்மையாக இந்த காலம் அப்படியேப்பட்ட காலம் தான். ஏன்னா தமிழகத்தில் இருந்தால் பல மாற்றங்கள் வரணும். இந்த Bible Secrets tamil என்ற சேனலு இந்த உலகத்தில் யார் வச்சிருக்காங்களோ தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற நான் தான் இந்த சேனலை வச்சு பைபிளில் உள்ள ரகசியத்தையும் மறைபொருளையும் சொல்லின்னு இருக்கேன். இந்த பைபிள் என்பது ஒரு வாழ்வியல் புத்தகம், நம்முடைய ஆரோக்கியத்துக்கு உகந்த புத்தகம், இது நம்முடைய ஆரோக்கிய வாழ்க்கைக்கு வழிகாட்டுற புத்தகம்னு சொல்லிட்டு நான் இதை தீர்மானமாக தீவிரமாக பேசின்னு இருக்கேன். இதை தமிழ்நாட்டிலிருந்து, சென்னையிலேருந்து. அதனால தமிழ்நாட்டிலிருந்து தான் பல மாற்றங்கள் வரணும். அரசியல் மாற்றத்திலிருந்து, உலகத்தில் ஏற்படுகிற மாற்றங்களிலிருந்து, இந்த உலகத்திலே பல பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனைகள்லாம் முடிவு தமிழகத்தில் இருந்தான் வரும் என்று நானும் உறுதியாக கூறுகிறேன்.
ஏன்னா தமிழ்நாட்டு ஆளுங்களுக்கு கொஞ்சம் மூளை அதிகம். ஏன் மூளை அதிகம்னா, இங்கே பணம் வந்து தானாக கொட்டுறாது. நம்ம ஒரு உழைப்பை நம்பி தான் இந்த தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம். என்ன ஒரு தங்க கோலார் கோல்டோ கோல்டு ஃபீல்டோ இங்கே கிடையாது. ஒரு பெட்ரோல் இருக்க இடம் அதிகமாக கிடைக்கிற இடமா அதுவும் கிடையாது. ஒரு விவசாயத்தை நம்பி நம்ம இருக்கிறோம், கல்வியை நம்பி நம்ம இருக்கிறோம். யாரு? தமிழ்நாட்டில் இந்தியாவில் இந்த விவசாயத்தையும் கல்வியையும் நம்ம இருக்கிறோம். தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணால் தான் நமக்கு உணவு. இறக்குமதி எங்கேருந்து நம்ம அதிக அளவில் பண்ணுறது கிடையாது. நம்ம உள்நாட்டு உற்பத்தி தான் இங்கே அதிகம். விவசாயிகளுடைய, நம்ம நாட்டு விவசாயிகளுடைய உற்பத்தி தான் இங்கே நாம் சாப்பிட்டுன்னு இருக்கோம். அதுதான் வாங்கி நம்ம உணவுப் பொருளாக பயன்படுத்தி இருக்கோம். நம்முடைய விவசாயிகள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி இரவும் பகலும் அந்த பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சி களை எடுத்து பல அழிவுகளிலிருந்து காத்து காத்து பயிர் செய்கிற இந்த விவசாயிகளால் தான் நம்ம இங்கே இன்னைக்கு உணவு பசியார உணவு சாப்பாடு சாப்பிட்டு இருக்கோம். எங்க நம்ம நாட்டிலே விளைஞ்ச உணவுப் பொருள் நாமளே பயன்படுத்தி உயிர் படுத்தின்னு இருக்கோம். இந்த மாதிரி தமிழ்நாடு என்பது அடுத்த மாநிலங்களை பார்த்து கையேந்தி நிற்க, எதிர்பார்த்து நிற்கிற ஒரு மாநிலம் அல்ல. இங்க கஞ்சி குடிச்சிட்டு கூட ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துடலாம். ஒரு கேழ்வரகு கூழ் குடிச்சிட்டு கூட தமிழ்நாட்டில் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, சுற்றுச்சூழல், அந்த மாதிரி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு இது நாடு தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் இருந்த பல மாற்றங்கள் வரப்போகுது. இந்த உலகத்தில் அனைத்து பிரச்சனைகள் தீர்வு இந்த பைபிள் சீக்ரெட் தமிழில் தான் சொல்லின்னு இருக்கேன். ஒரு மனிதன் வளமாக வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு கல்வி முக்கியம் என்று என்னுடைய சேனல் தான் நான் பைபிள் சீக்ரெட் தமிழில் தான் ரொம்ப உறுதியாகவும் ஆணித்தரமாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மனிதனுடைய நோய்களுக்கெல்லாம் காரணம் நம்முடைய தவறான உணவு முறையும் தவறான சரீர பாதுகாப்பும் தான். அதை சரியாக பாதுகாப்பின்மையும் தான் நம்முடைய வியாதிக்கெல்லாம் காரணம் என்பதை நான் குறிப்பாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எங்கிருந்து? தமிழ்நாட்டிலிருந்து. இந்த மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து தான் இன்னைக்கு உலக அளவில் பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. மனிதன் வாழ, நிம்மதியாக வாழ வேண்டிய செய்தி தமிழ்நாட்டிலிருந்து போக போகுது, போய்கொண்டு இருக்கிறது என் மூலமாக. இதை நான் தைரியமாக சொல்ல முடியும். எப்படி? பைபிள் சீக்ரெட் யூடியூப் மூலமாக இந்த உலகத்திலே நடக்க போகிற மாற்றங்கள், பெரிய மாற்றங்கள் எனக்கு தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் பிரச்சனை, தனிநபர் வாழ்க்கையில பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளால பெற்றோருக்கு பிரச்சனை, எது ஒரு காசு இருக்கிற மன பிரச்சனை, மனசு ஒற்றுமை இருக்கிற இடத்துல காசு இல்லை, இந்த மாதிரிலாம் பல பிரச்சனைகள் உருவெடுத்து இருக்கிறது, உருப்பெற்றிருக்கிறது. இதற்கெல்லாம் சிம்பிளான தீர்வு அதை யாரும் சொன்னது கிடையாது. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழி சொன்னது இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அதுபோல இந்த 24 தேர்தல் 2024 தேர்தல், பார்லிமெண்ட் தேர்தலில் நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்?
யார் கடவுளை முன்வைத்து இக்காலகட்டத்தில் இந்த 2022 இக்காலகட்டத்தில் யார் கடவுளை மையமாக வைத்து ஓட்டு கேட்கிறார்களோ அவர்களுக்கு உங்கள் ஓட்டை போடாதீர்கள். யார் வழிபாட்டு தலங்களை முன்வைத்து, யார் தங்களுடைய குல தெய்வத்தை வழிபாட்டு தெய்வத்தை முன்வைத்து ஓட்டு கேட்கிறார்களோ அவர்களுக்கு உங்கள் ஓட்டை போடாதீர்கள். ஒரு மத சார்பற்ற அந்த மத தலைவர் வந்து ஒரு கடவுளை வைத்து வழிபடக்கூடாது, ஒரு தனிப்பட்ட கடவுளை வைத்து வழிபடக்கூடாது. அப்படியாப்பட்ட தலைவருக்கு நீங்கள் உங்கள் ஓட்டை செலுத்துங்கள். அது யாராக இருந்தாலும். கடவுளை வைத்து இங்கே பல கஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால கடவுள் நாங்கள் இந்த கடவுளுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோங்க, நாங்கள் இந்த கடவுளுக்காக நாங்கள் கோயில் கட்டுவோங்க, நாங்கள் பெரிய கோபுரம் கட்டுவோங்க கடவுளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கு உங்கள் ஓட்டை போடாதீர்கள் நண்பர்களே. நம்முடைய வாழ்க்கைக்கு, வளமான வாழ்க்கைக்கு யார் வழி சொல்கிறார்களோ, நம்முடைய கஷ்டத்திற்கு யார் உறுதுணையாக நிற்கிறார்களோ அவர்களுக்கு நம்முடைய ஓட்டை நாம் செலுத்துவோம். நான் இது வரைக்கும் ஓட்டு போடாது இருந்தது கிடையாது. பக்கத்து ஊர்ல, எங்கள் ஊரில் ஓட்டு போட்டு, இங்கே நான் இருக்கிற ஊரில் இல்லைன்னா கூட எங்கள் ஊரில் நான் பிறந்த இடத்துல ஓட்டு இருந்தால் அங்கே போய் பஸ் பிடிச்சி போய் ஓட்டு போட்டு வருவேன். ஒரு வருஷம் நான் ஓட்டு போட தவறினதில்லை. எனவே நாம் நம்முடைய ஓட்டுரிமையை நாம் செலுத்தியாக வேண்டும், நம்முடைய கடமையை நாம் செலுத்தியாக வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு நாம் செலுத்தும் கடமை இதுவே. ஒரு நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அதற்காக எந்த கட்சி எந்த பார்ட்டி நமக்கு உறுதுணையாக நிற்கிறதோ அந்த கட்சிக்கு நாம் வாக்கு செலுத்தி ஒரு நல்ல எதிர்காலத்தை உண்டாக்குவோம்.